ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். இப்படி செய்தால் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். இந்த பதிவில் இதை பற்றி தான் நான் பேசியிருக்கேன். இப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து ஜாதக கட்டத்தை நம்ம பார்க்கும்போது அதில் வந்து நம்ம விரும்புகிற இடம் எது அப்படின்னா தனஸ்தானத்தை விரும்புவோம். அதுக்கடுத்து லாபஸ்தானத்தை விரும்புவோம். எல்லாருக்குமே அந்த தனஸ்தானம் நல்லா இருக்கணும், அதே போல் லாபஸ்தானம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். இப்போ தனஸ்தானத்தில் வந்து எல்லாருக்கும் வருமானம் வந்துடும். ஆனால் இந்த லாபஸ்தானத்தில் கிடைக்கிறதா அவங்க வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். மிக ஒரு சிறப்பான வாழ்க்கை, உயர்ந்த வாழ்க்கை, சொகுசான வாழ்க்கையெல்லாம் வாழ வைக்கிறது லாபஸ்தானம் தான். அப்போ லாபஸ்தானம் ஒருத்தருக்கு நல்ல வேலை செஞ்சால் நல்லா இருந்தால் அவருக்கு வந்து எல்லா வசதி வாய்ப்புகளும் எல்லாமே கிடைச்சிரும். அதனால தான் லாபம் லாபஸ்தானத்தை வந்து எல்லாருமே வந்து ரொம்ப விரும்புவாங்க. லாபம் கிடைக்கணும், எதுலேயும் அதிர்ஷ்டம் இருக்கணும். அதே போல் வீடு, வாகனம், சில பேருக்கு லாட்ரி, சில பேருக்கு வந்து ஷேர் மார்க்கெட்டில் ஜெயிக்கிறது, இப்படியெல்லாம் வந்து எல்லாருக்குமே ஆர்வம் இருக்கும். ஆனால் அது சில பேருக்கு தடுமாற்றமாக இருக்கும். எப்படி செஞ்சால் இந்த லாபஸ்தானம் இயங்கும், ஆக்டிவேஷன் பண்ண முடியும், லாபஸ்தானத்தை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அதனால தான் இந்த பதிவில் உங்கள் லாபஸ்தானம் அப்படிங்கிறது இப்போ லக்னத்துக்கு பதினோராம் இடம், அதை தான் நம்ம வந்து லாபஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த லக்னத்துக்கு பதினோராம் இடத்தோட அதிபதி உங்களுக்கு வந்து யார் வராங்கன்னு பார்க்கணும். இப்போ வந்து ஒருத்தருக்கு மேஷ லக்னம்னா அவருக்கு பதினோராம் இடத்து அதிபதி வந்து சனி பகவான். ஏன்னா அது கும்பராசியாக வரும். அதே போல் ஒருத்தர் ரிஷப லக்கணத்தில் பிறந்திருக்காரு அப்படின்னா அவருக்கு பதினோராம் இடமா வர்றது வந்து மீன ராசி, அதோட அதிபதி குரு பகவான். இதே போல மிதுன லக்கணத்துல ஒருத்தர் பிறந்திருக்காரு அப்படின்னா அவருக்கு பதினோராம் அதிபதியா வரக்கூடியவர் பார்த்தீங்கன்னா மிதுன லக்னக்காரங்களுக்கு வந்து மேஷம் வரும் பதினோராம் இடம், அதோட அதிபதி செவ்வாய். இப்படி வரிசையா பதினோராம் இடத்து அதிபதியை பார்த்துக்கணும். அப்படி பார்க்கும்போது உங்களுடைய பதினோராம் இடத்து அதிபதியா வரக்கூடிய கிரகம், இப்ப உதாரணத்துக்கு நான் மேஷ லக்னத்துக்கு பதினோராம் இடத்து அதிபதியா வரக்கூடிய சனி பகவான் இப்ப லக்னத்திலே இருக்காரு அப்படின்னா நீங்க அதுக்காண்டி அது நீசம் அப்படின்லாம் பார்க்க வேணாம். அந்த கிரகம் அங்க இருக்கு, அந்த ஸ்தானம், அவ்வளவுதான். அதை வச்சுதான் நம்ம பலன்கள் பார்க்கணும். ஜாதகத்துல வந்து பலவித பலன்கள் பா எதுக்கு பார்க்குறோம் அப்படிங்கிறத வச்சுதான் நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது இப்போ மேச லக்னத்துக்கு பதினோராம் அதிபதி உங்களுக்கு லக்னத்துக்குள்ளே இருக்காரு அப்படின்னா, உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரணும்னா நீங்கள் என்ன செய்யணும்? உங்களுக்கு எதில் அதிர்ஷ்டம், எல்லாத்துலேயும் லாபம், நீங்கள் எல்லாத்துலேயும் ஜெயிக்கணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது எந்த விஷயமா இருந்தாலும் அது உங்கள் சுய முயற்சியில் செய்யணும். ஏன்னா உங்கள் லக்னத்திலே இருக்கார் பதினோராம் அதிபதி. அப்படிங்கிறத உங்களுடைய சுய முயற்சியிலே எதை வேணாலும் நீங்கள் செஞ்சால் அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும், லாபத்தை கொடுக்கும். இப்போ ரெண்டாம் இடத்துல அதே பதினோராம் அதிபதி ரெண்டுல வந்துட்டாருன்னு வைங்க, லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல. அப்போ உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களை வச்சு நீங்கள் செய்யணும். சில பேர் சொல்லலாம், எனக்கு குடும்பம் இல்லை, நான் தனியாக தான் இருக்கேன் அப்படின்னா, நீங்கள் வந்து யாராவது குடும்பமாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்களா, அந்த பர்சனை தேர்ந்தெடுத்து அவங்கள வச்சு உங்களுடைய எந்த விஷயத்த செய்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். உங்களுடைய அந்த நீங்கள் எந்த முயற்சி செய்கிறீங்களோ அந்த காரியம் வந்து ஜெயிக்கும். இப்போ மூன்றாம் இடத்துக்கு வந்துருச்சு. பதினோரு உங்கள் லக்னத்துக்கு பதினோராம் இடம் அதிபதி மூன்றாம் இடத்துக்கு வந்துட்டாரு. இப்போ என்ன செய்யறது? இளைய சகோதரரை வச்சு உங்களுடைய விஷயத்த மூவ் பண்ணணும், செய்யணும். அப்படிங்கையில உங்களுக்கு வந்து அது இளைய சகோதரரே இல்லை அப்படிம்பாங்க ஒரு சில பேர். அப்போ யாரையாவது நீங்கள் தம்பின்னு கூப்பிடுறது, தம்பிங்கிற உறவு முறையில் இருக்கிறவங்கள வச்சு அந்த விஷயத்தை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு அதில் சக்ஸஸ் கிடைக்கும். இப்போ நாலாம் இடத்துல இருக்கு. பதினோராம் அதிபதி நாலாம் இடத்துக்கு வந்துருச்சுன்னா உங்களுக்கு எப்படின்னா, இப்போ தாய் வழி சொந்தங்கள்னு சொல்கிறது அந்த நாலாம் இடத்தை. அதே போல் உங்களுக்கு அந்த நாலாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா வாகனம், வீடு, வாகனம் இதெல்லாம் சொல்கிறதுனால இப்போ தாய் வழி சொந்தங்களை வச்சு நீங்கள் அந்த உங்களுடைய எந்த ஒரு விஷயத்தையும் மூவ் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு தாய் வழி சொந்தங்கள்லாம் எங்களுக்கு யாரும் இல்லை அப்படின்னா வாகன தொழில் செய்கிறவங்க, அதே போல் இந்த ரியல் எஸ்டேட் வீடு இடம் விற்கிறவங்க, வாங்குறவங்க, இந்த கல்வி நிறுவனங்களில் வேலை பார்க்குறவங்க. ஏன்னா நாலாம் இடம் தான் வித்தை ஸ்தானம், கல்வி ஸ்தானம். அப்போ அதில் வேலை பார்க்குறவங்கள வச்சு உங்கள் காரியத்தை மூவ் பண்ணால் உங்களுக்கு ஜெயிக்கும், சக்ஸஸ் கொடுக்கும். இப்போ பதினோராம் அதிபதி அஞ்சாம் இடத்துல வந்துட்டார்னா, லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துல வந்துட்டார்னா, ஐந்தாம் இடங்கிறது குழந்தைங்கள சொல்லக்கூடியது. உங்களுடைய விஷயங்களை எதையும் மூவ் பண்ணுறதுன்னா அந்த விஷயத்தை மூவ் பண்ணும்போது உங்கள் குழந்தைங்கள வச்சு செய்யலாம். இல்லை சின்ன குழந்தைங்க வேற யாருக்காவது இருக்காங்கன்னா அந்த குழந்தைங்கள வச்சு அந்த காரியத்தை செய்யலாம். குழந்தைங்கள வச்சு பெரிய விஷயங்களை எதுவும் செய்ய முடியாது.
அப்படின்னு இருக்கும்போது நீங்கள் அந்த ஐந்தாம் இடத்துக்கு வந்து காதல்னு ஒன்று இருக்குது. அப்போ ஆணாக இருந்தால் பெண்ணு, இல்லை பெண்ணாக இருந்தால் ஆண், இந்த மாதிரி காதலில் இருந்தாங்கன்னா காதல் காதலிக்கிட்ட செய்யலாம். இல்லை அதுவும் உங்களுக்கு இல்லை அப்படின்னா ஐந்தாம் இடங்கிறது சினிமாவை சொல்லக்கூடியது, சினிமா சம்மந்தப்பட்டவங்களை வச்சு செய்யலாம். ஐந்தாம் இடங்கிறது அரசியல் சொல்லக்கூடியது, அரசியல் சம்மந்தப்பட்டவங்களும் செய்யலாம். அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்கள வச்சு நீங்கள் உங்களுடைய காரியத்தை மூவ் பண்ணீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிக்கும், உங்களுக்கு அது லாபத்தை கொடுக்கும். இப்போ உங்கள் பதினோராம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு வந்துட்டாருன்னு வைங்க. இப்போ நீங்கள் ஆறாம் இடத்துல இருக்க, அதுக்கு நான் என்ன செய்யறது, என் பதினோராம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆறாம் இடங்கிறது அந்நியரை சொல்கிறது. அதனால நீங்கள் எந்த மதத்தில் இருக்கீங்களோ அதுக்கு எதிர்மரம் எதிர் மதமாக இருக்கிறவங்கள வச்சு அந்த காரியத்தை செய்யலாம். இப்போ நீங்கள் இந்துவாக இருந்தீங்கன்னா ஒரு கிறிஸ்துவரையோ ஒரு முஸ்லீமையோ வச்சு செய்யலாம். இல்லை அந்த மாதிரி எனக்கு யாரும் பழக்கம் இல்லை அப்படின்னா மொழி லாங்குவேஜ் வேறு பேசுகிறவங்க, இப்போ வடநாட்டுக்காரங்களாம் இங்கே நிறைய இருக்காங்க, ஹிந்தி பேசுகிறவங்களாம், அந்த மாதிரி ஆட்களை வச்சு உங்களுடைய விஷயங்களை மூவ் பண்ணால் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். இப்போ உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு பதினோராம் அதிபதி வந்துட்டார். நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா ஏழாம் இடங்கிறது கலத்திர ஸ்தானம்னு சொல்கிறது, நண்பர்கள் ஸ்தானம்னு சொல்கிறது. அதனால நீங்கள் வந்து கணவனாக இருந்தால் மனைவியை வச்சு எந்த விஷயத்தையும் செய்யலாம். இல்லை மனைவியாக இருந்தாங்கன்னா கணவனை வச்சு அந்த எந்த ஒரு விஷயத்தையும் செய்யலாம். இல்லை எனக்கு அது சரிப்படாது, எனக்கு திருமணம் ஆகலை, எனக்கு இப்போ அப்படி இல்லைன்னா நண்பர்களை வச்சு செய்யலாம். இல்லை நண்பர்கள்லாம் எனக்கு சரியாக வராதுன்னா கூட வேலை செய்கிறவங்க, இப்போ ஒரு ஆஃபீஸில் வேலை பார்த்தா அந்த கூட வேலை செய்கிறவங்கள வச்சு செய்யலாம். அவங்களும் உங்களுக்கு ஏழாம் இடத்து இதில் தான் வருவாங்க. கூட வேலை செய்கிறவங்க, ஒரு ஆஃபீஸில் வேலை செஞ்சால் அந்த இடத்துல வேலை செய்கிறவங்களும் வருவாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு கடை வச்சுருந்தா வாடிக்கையாளர், கடைக்கு வந்து போயிட்டுருக்க வாடிக்கையாளர் வச்சு உங்கள் விஷயத்தை மூவ் பண்ணால் உங்கள் காரியங்கள் சக்ஸஸ் ஆகும். இப்போ எட்டாம் இடம், எட்டாம் இடத்துல என்னுடைய பதினோராம் அதிபதி வந்துட்டாரு, நான் இப்போ இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் யாருக்குமே தெரியாமல் உங்கள் விஷயங்களை எதையுமே மூவ் பண்ணணும். அது வந்து சீக்ரெட்டாகவே வச்சுருக்கணும். அதே போல் உங்களுடைய விஷயங்களை உங்களுக்கு சொந்த ஊர்லேயோ இல்லை சொந்த இடத்துலையோ செய்யாமல் வெளியூரில் யாருக்கும் தெரியாத இடத்துல உங்களுடைய விஷயங்களை மூவ் பண்ணும்போது உங்கள் லாபஸ்தானம் இயங்கும். அது எட்டாம் இடம். இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு பதினோராம் அதிபதி வந்துட்டாரு, நான் என்ன செய்யலாம் அப்படின்னா ஒன்பதாம் இடங்கிறது ஆன்மீகத்தை சொல்லக்கூடியது, பயணங்களை சொல்லக்கூடியது, பெரிய மனிதர்கள் உயர்ந்த மனிதர்களை சொல்லக்கூடியது, நல்ல பழக்க வழக்கம் உள்ளவங்க, அதே போல் நல்ல அந்தஸ்தில் உள்ளவங்களெல்லாம் சொல்லக்கூடியது, தந்தையை சொல்லக்கூடியது. உங்களுடைய அந்த பதினோராம் இடம் இயங்கும்போது தந்தை ஸ்தானத்தில் உள்ளவங்களை நீங்கள் அப்பான்னு கூப்பிட்றவங்களோ இல்லை அப்பாவே அப்பாவை வச்சே உங்களுடைய விஷயங்களை எல்லாம் சக்ஸஸ் பண்ணலாம். எல்லாமே உங்கள் தந்தையை வச்சு சக்ஸஸ் ஆகும். ஏன்னா பதினோராம் இடத்து அதிபதி ஒம்போதில் இருக்கும்போது உங்களுக்கு தந்தையோட வழிகாட்டுதல் நல்லா இருக்கும். இல்லை தந்தை போல உள்ளவங்களை வச்சு செய்யலாம். அதே போல் இந்த வெளிநாடு டூரு டிராவல்ஸ் நடத்துகிறவங்கள வச்சு நீங்கள் அந்த மூவ் பண்ணலாம். அதே போல் பெரிய மனிதர்கள், ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்களை செய்யக்கூடியவங்க, ஆன்மீக தொடர்பில் உள்ளவங்க, கோயில் குருக்கள், இந்த மாதிரி ஆட்களை வச்சு செய்யும்போது உங்களுடைய விஷயங்கள் பதினோராம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும். அதே போல் உங்களுடைய பதினோராம் அதிபதி பத்தாம் இடத்துக்கு வந்துருச்சுன்னு வைங்க. அப்போ பத்தாம் இடத்துல இருக்குன்னா தொழில் வியாபாரம், உங்கள் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய அந்த இடத்துலையே அந்த அது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் வந்து தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து நீங்கள் செய்யலாம். அதே போல் தொழில் வியாபாரம் செய்கிறவங்கள வச்சு நீங்கள் செய்யலாம். வேலை செய்கிறவங்கள வச்சு செய்யாமல் ஒரு ஆஃபீஸ்க்கு போயிட்டுருக்காங்கன்னா அவங்கள அவாய்ட் பண்ணிவிட்டு தொழில் வியாபாரம் பண்ணுறவங்க, ஒரு பெட்டி கடை நடத்துகிறவங்களோ இல்லை மளிகை கடை நடத்துகிறவங்களோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச பெரிய இண்டஸ்ட்ரி கம்பெனி வச்சு நடத்துகிறவங்களோ, அந்த மாதிரி உங்கள் தகுதிக்கு உங்களோட பழகுறவங்கள வச்சு அந்த தொழில் வியாபாரம் செய்கிறவங்கள வச்சு செய்யும்போது உங்களுக்கு அந்த பதினோராம் இடம் ஆக்டிவேஷன் ஆகி உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். இப்போ பதினோராம் அதிபதி பதினோராம் இடத்துல இருக்காருன்னு வைங்க, என்ன செய்கிறது அப்படின்னு கேட்டால், இந்த பதினோராம் இடம் அப்படிங்கிறது நெருங்கிய நண்பர்கள், உங்களுடைய சீக்ரெட்டாக சொல்லக்கூடிய நண்பர்கள், அவங்கள வச்சு செய்யலாம். இல்லை மூத்தவங்க, உங்களோட அண்ணன் இருக்காங்களா, அக்கா இருக்காங்களா, அவங்கள வச்சு அந்த விஷயத்தை எந்த எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் மூவ் பண்ணால் நூறு பர்சன்ட் சக்ஸஸ் ஆகும். பதினோராம் அதிபதி பதினோராம் இடத்துலேயே இருக்கும்போது. ஏன்னா அது வந்து மூத்தவங்கள சொல்லக்கூடியது. அதே போல் அப்படி எனக்கு அக்கா அண்ணன் எல்லாம் இல்லை அப்படின்னா, அண்ணன் அக்கான்னு நீங்கள் கூப்பிட்ற அளவுக்கு உங்களோட பழகிட்டு இருக்கவங்களுக்கு அவங்கள வச்சு நீங்கள் அந்த காரியத்தை மூவ் பண்ணலாம். இல்லை வயதானவங்களாக இருக்காங்கல்ல, மூப்பு வயசு தாத்தா மாதிரி இருக்காங்களா, அவங்கள வச்சு நீங்கள் அந்த விஷயங்களை மூவ் பண்ணலாம். அப்போ உங்களுக்கு வந்து உங்களுடைய விஷயங்கள் சக்ஸஸை கொடுக்கும். அதே போல் பன்னிரெண்டாம் இடத்துல போய் இருக்கு உங்கள் பதினோராம் அதிபதி போய் பன்னிரெண்டாம் இடம் அந்த கடைசி இதில் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க? பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனா நீங்கள் எந்த ஒரு விஷயம் செய்கிறதுனாலும் வெளி ஊர், வெளி மாவட்டம், இல்லை வெளி ஸ்டேட்டு, வெளிநாடு, இந்த மாதிரி இடங்கள்ல உங்களுடைய விஷயங்கள் என்ன நடக்கணுமோ அதை மூவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். பதினோராம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தார். இப்போ நான் இந்த பதிவில் வந்து இப்படி செய்தால் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா பதினோராம் இடம் பலம் பெற்ற ஜாதகம் வந்து எப்பவுமே சக்ஸஸான ஜாதகமாக இருக்கும். அது அதிர்ஷ்டம் உள்ள ஜாதகமாக இருக்கும். அதே போல் இப்போ சில விஷயங்கள் எது எதுக்குன்னு, ஏன்னா ஒவ்வொரு ஜாதகருக்கும் அவருடைய தேவைகள் என்னங்கிறது அவருக்கு தான் தெரியும். அதனால நீங்கள் நான் சொன்ன மாதிரி பதினோராம் அதிபதி லக்னத்திலிருந்து பன்ன பன்னிரெண்டு இடத்துல எங்கே இருந்தாலும் அந்த மாதிரி வச்சு மூவ் பண்ணும்போது உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்குது, கிடைச்சிரும். ஏன்னா அந்த பதினோராம் அதிபதி எங்கே இருக்காரோ அது சம்பந்தப்பட்டதை உங்கள் லைஃப்லேயே நடந்துகிட்டு இருக்கும். அந்த உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கிறதெல்லாம் அப்படி தான் கிடைச்சிக்கிட்டு இருக்கோம். அதனால இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இந்த மாதிரி வீடியோ போடும்போது உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கீழே இருக்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.